வணக்கம் சார்.
வணக்கம். உலகமெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் உள்ளம் கனிந்த பணிவான காலை வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கின்றேன்.
சார், இன்னைக்கு எல்லாருடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்விக்குறி என்னன்னா பொருளாதாரம். பொருளாதார வீழ்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப சர்வசாதாரணமா பல குடும்பங்கள்ல இருக்கு இல்லைங்களா? உங்களோட கரியர்ல நீங்க பார்த்தது இந்த மாதிரி ஒரு கேஸ் இருக்கா? இதற்கான தீர்வுகளை நீங்க என்ன சொன்னீங்க?
அதாவதுமா, என்னை பார்ப்பதற்காக கடந்த ஒரு 3-4 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு அன்பர் என்னை பலதரப்பட்ட தொலைக்காட்சிகளை பார்த்துவிட்டு தான் வந்திருந்தார். வந்திருந்தவுடன் பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். எனக்கு எந்த கஷ்டம் இல்லையா, ஆனால் இருந்தாலும் உங்களை சந்திக்கணும், எதிர்காலத்தினுடைய அமைப்பையும் ஓரளவு தெரிஞ்சு போகணும்னு வந்தார். முதல்ல உங்களை பார்க்கணுன்னு தான் நான் வந்தேன்னு சொன்னார். சரி பரவாயில்லன்னு பார்த்துட்டு அவருடைய ஜாதகத்தை தான் முதல்ல எடுத்து வச்சார். எடுத்து வைத்தோன்னே அவர் பிறந்தது வந்துமா மீன லக்னத்தில் பிறந்திருந்தார். மீன லக்னத்துக்கு 2ல செவ்வாயும் புதனும் அமரப்பெற்றிருந்ததை பார்த்தேன். நடைமுறையில புதன் புத் திசை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. புதன் திசை ஸ்டார்ட் ஆகி கிட்டத்தட்ட ஒரு 10 மாசம் 11 மாசத்துக்கு பக்கமா ஆயிருந்தது. எடுத்த உடனே முதல் கேள்வி, ஐயா நீ எந்த கஷ்டமும் இல்லை எதுவும் இல்லைன்னு சொன்னீங்க, ஆனா உங்களுக்கு பொருளாதார வீழ்ச்சி அடைஞ்சிருக்க வேண்டும். இந்த நேரம் மிகப்பெரிய கடன் ஆகி இப்போ லாஸ் ஆகி புக் ஆகி நீங்க வட்டி கட்டிக்கிட்டு இருக்கீங்களான்னு கேட்டேன். ஐயா ஒரு ரூபாய் கூட வட்டியே நான் கட்டலையா, நல்ல நிறைவா இருக்கும். என் மனைவி கூட சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் சிறப்பான ஒரு மேல் அதிகாரியாக இருக்கிறாங்க, உயர்ந்த அமைப்பில் நல்ல சேலரி வாங்குறாங்க, எங்களுக்கு எந்த கஷ்டம் நஷ்டமும் இல்லை, எனக்கு பையன் ஒன்று பொண்ணுன்னு நல்லா சிறப்பாக இருக்கிறாங்க. இல்லையா இப்போ நீங்கள் மீன லக்னன்றது உண்மையான்னு பார்த்தா சந்தி வருதான்னு பார்த்தா அந்த லக்னத்து சந்தியும் வரல, நல்ல மிடில் தான் அமர்ந்திருந்தது. பார்த்து லக்னத்தில் 2ஆம் இடத்துல புதன் செவ்வாய் அமரப்பட்டிருந்தால் 2ஆம் இடத்திற்கு 6 8 சகிதம் பெற்றாலே இவர்களுக்கு மீளா கடன்காரனா இருக்கணும். அது இல்லாம கடனால நொந்து நொந்து நூடல்ஸ் ஆகணும் அந்த அமைப்பு இருக்கு. இப்போ புதன் திசை நடைமுறையில் இருக்குன்னு சொன்னேன். 10 பைசா கடன் இல்லைன்ட்டார். நல்லா பாருங்க ஏன்னா நான் நல்லாதாயா பார்த்துட்டு சொல்றேன்னு சொல்லிட்டு அவருக்கு என்னடா இப்படி சொல்றாருன்னு சொல்லிட்டு அவருக்கு ஏத்துக்கவும் முடியல, ஏத்துக்காம இருக்கவும் முடியல. சரியான்னு சொல்லிட்டு மனைவி ஜாதகத்தை காட்டணும்னு வந்தவர் கூட ஒரே ஜாதகம் மைனஸா சொன்ன உடனே அவருக்கு என்ன, உலகம் வந்து மைனஸை சொல்லிட்டோம்னாவே அவர்களுக்கு சிறப்பாக ஏத்துக்கிறது இல்லம்மா, உண்மை கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும். அவருக்கு சரி வர்றையான்னு சொல்லிட்டு அதுக்கு உண்டான ஃபீஸை கொடுத்துட்டு அவர் கிளம்பிட்டார். போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு 6.5 மாதம் கழித்து மீண்டும் அந்த அன்பர் என்னை சந்திக்க வருகிறார். வந்துடும்போது எனக்கு அவரை நினைவில்லை. ஆனால் ஜாதகத்தை கொடுத்த உடனே அதே மாதிரி கொடுக்கிறார். மீன லக்னம், 2 இடத்துல செவ்வாய் இருக்கு, புதனும் அமரப்பட்டிருக்கிறது. புதன் திசையில புதன் புத்தி நடைமுறையில அன்றைய காலச்சூழல் வரும்பொழுது ஒரு 10 மாசத்துக்கு பக்கமா 6 மாசங்கும் போது கிட்டத்தட்ட 1.25 வருஷம் ஐயா மீளாத கடன்காரன அமைப்பா இருக்கணுமே அப்படின்னு கேட்டேன். அன்னைக்கு இதே வார்த்தை தான் சொன்னீங்க, எனக்கு நம்பிக்கை இல்லாம தான் நான் உங்களிடத்துல போயிட்டேன். எனக்கும் என் மனைவிக்கும் ஜாதகம் பார்க்கலான்னு தான் வந்தேன். ஒரே ஜாதகத்தை பார்த்து நான் கிளம்பிட்டேன். நான் 10 பைசா கடன் வாங்கலையா. குமுறி குமுறி அழுதார். என்னையான்னு கேட்டேன். என்னுடைய மனைவி சென்ட்ரல் கவர்மெண்ட் போஸ்டிங்ல இருக்காங்க, உயர்ந்த அங்கத்துல, ஏன்னா மகளிர் இதிலெல்லாம் நிறைய லிங்க் ஆயிருக்காங்க, எனக்கு எதுவும் தெரியல. அவங்க ஒரு கிளப் எல்லாம் வச்சு நடத்துறாங்க, நிறைய ஃபண்டு தேவைப்படுதுன்னு சொல்லி அங்க வாங்கி இங்க வாங்கி அந்த பிசினஸ் பண்றேன் இந்த பிசினஸ் பண்றேன்னு கிட்டத்தட்ட ஒரு 85 லட்ச ரூபா கடன் பண்ணி வச்சிருக்காங்க.
1 லட்சம் 2 லட்சம் இல்ல, கணவனுக்கு தெரியாம அவர் உயர்ந்த அங்கத்தில் அங்க வைக்கிறதுனால நிறைய பக்கம் பைனான்ஸ்ல ஒரு கடனை வாங்கி ஒரு லாஸ் ஆன உடனே இன்னொரு கடன் வாங்குறது, இன்னொரு கடன் வாங்கி இன்னொரு லாஸ் ஆன இதை கவர் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அதுக்கு மீட்டர் வட்டி, ஜெட்டு வட்டி, ஸ்பீடு வட்டின்னு சொல்லி கந்து வட்டி லெவலில் பெரிய அளவில் வாங்கி கணவரிடத்துல சொல்ல முடியாத மீள அமைப்புல வந்து கடைசியில கணவருடைய காலில் வந்து ஐயா என்னை மன்னிச்சிருங்க அப்படி ஒரு நாள் சொல்றேன். என்னம்மான்னு கேட்டால் அந்த மாதிரி கடன் வாங்கிட்டு கிட்டத்தட்ட 84 85 லட்ச ரூபா கடன் இருக்கு, வட்டிக்கு மேலே வட்டி போயிட்டு என்னால் ஒன்றுமே பண்ண முடியலன்னு சொன்ன உடனே அவர் இருக்கிற இடத்தெல்லாம் விற்று எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டு அதுக்கு பிறகுதான் அவருடைய மனைவி ஜாதகத்தை. அப்போ ஒரு ஜாதகத்துல என்னதான் பொறுமையும் அமைப்பின் காத்திருந்தாலும் ஒரு லக்னத்துக்கு தசாபுத்திகள் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை உயர்த்தும் தாழ்த்தும். அந்த அடிப்படையில் அந்த பிறந்த அன்பர் பாருங்களேன், மீன லக்னம், மீன லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல புதனும் செவ்வாயும். ஏன் அப்படி பார்க்கணும்னா 2ஆம் இடம் தான் தனம், குடும்பம், வாக்கு வன்மை. அந்த 2ஆம் இடத்திற்கு அந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா அஷ்டமாதிபதியாக வருவார். லக்னத்துக்கு தான் தன பாக்கியாதிபதியாக வருவார். அந்த 2ஆம் இடத்திற்கு சத்ரு ரோக ருணாதிபதியாக யார் வருவார்னா இந்த புதன். அப்போ இந்த இடத்திற்கு 2ஆம் இடத்தை கை வைத்து பார்த்தாலே 6ம் 8ம் சகிதம் பெற்றாலே இவர்களுக்கு குடும்ப ரீதியான பிரிவினை, குடும்ப ரீதியான பொருளாதார வீழ்ச்சி, ஏதோ ரூபத்துல பணத்தை தொலைக்கிறது, இந்த மாதிரி நிலைப்பாடு நிறைய ஜாதகத்துல இந்த மாதிரி பேட்டர்ன்ல ஒவ்வொரு லக்னத்துக்கு ஒவ்வொரு மாதிரி அமைப்பு வருமா. அந்த ஆங்கிள் இருந்தா கட்டாயம் பொருளாதார வீழ்ச்சி நம்மளுக்கு தெரியாம இருக்கலாம், கணவருக்கே தெரியல பாத்தீங்களா. அப்ப மனைவி பாருங்க எத்தனை லட்ச ரூபா கடன் வாங்கி வைத்திருக்கிறார்கள். இது மாதிரி கணவனுக்கு தெரியாம மனைவி நிறைய வாங்கி வைப்பதும், மனைவிக்கு தெரியாம கணவன் நிறைய வாங்கிட்டு குடும்ப ரீதியாக பார்த்தா கடைசி நேரத்தில் மெக்காப் மூமெண்ட்ல சொல்லி, ஏங்க உங்களை நம்பி தாங்க நான் வந்தேன், உங்களை நம்பி தானே வாழ்க்கை, இப்படி வந்து அகல பாதாளத்தை கொண்டு போய் பண்ணிட்டீங்கன்னு சொல்லி எத்தனை குடும்பங்கள் வெளிபதிக்கு நடக்கிறது. அந்த குடும்ப ரீதியான பொருளாதார வீழ்ச்சி ஸ்தானம் மைனஸா இருந்தா கட்டாயம் நடக்குமா.
சரிங்க சார், இப்படிப்பட்ட அமைப்புல இருக்கு, பொருளாதாரமும் வீழ்ச்சி ஆயாச்சு, இதுல இருந்து மீண்டு வரணும்னா நாங்க என்ன பண்ணணும்?
நீங்க எதுவும் பண்ண வேண்டாம், அங்கேயே அமைப்பு அங்க மீண்டு வரணும்னு விதி பயன் இருந்தா அங்கேயே மீண்டு வரலாமா.
அது எப்படிப்பட்ட அமைப்பு இருக்கணும் சார்?
அப்போ அந்த அதே ஜாதகத்துல இப்ப புதன் திசையில புதன் புத்திமா மைனஸ் ஆயிடுச்சு. அடுத்தது பாத்தீங்கன்னா இவருக்கு கேது புத்தி, அந்த சுக்கிர புத்தியில இருந்து படிப்படியா ரிலீவ் ஆகும். ஏன்னா தனஸ்தானத்துக்கு தன மாரகாதிபதியா வந்தாலும் அந்த ஸ்தானத்துக்கு அந்த நல்லோனுடைய டச், சூரியனுடைய டச்சில் அந்த சூரியனும் சுக்கிரனும் அமர்ந்திருக்கு. சுக்கிரனும் சூரியனும் கூடும்போது அஸ்தங்க நிலையில் இல்லை. அப்ப பாத்தீங்கன்னா அந்த புதன் திசையில கேது புத்தி, புதன் புத்தி, கேது புத்தி, அடுத்து சுக்கிர புத்தி வரும்போது கிடுகிடுக்குன்னு லிஃப்ட் ஆயிடுவார். ஏன்னா சுக்கிரன் 3ஆம் இடத்துல ஆதிக்க இடத்துல ஆட்சி பெற்று சந்திரனுடைய நட்சத்திரத்துல இருக்கிறதுனால தனபாவத்துக்கு நாலு கூடிய சுகாதிபதியுடைய நட்சத்திரம், தனபாவத்துக்கு பஞ்சமாதிபதியோட கூட மிங்கில் ஆகி இருக்கிறதுனால அந்த சுக்கிர புத்தி சூரிய புத்தி நல்ல குரோத்ல வருவாங்க அம்மா.
சரிங்க சார், இப்ப நாங்க இதெல்லாம் இருக்கா இல்லையான்னு எங்களுக்கு தெரியாது இல்லைங்களா? ஆனா நாங்க என்ன பண்றோம், ரொம்ப நம்பிக்கையா மகாலட்சுமி வழிபாடு பண்றோம், குபேர வழிபாடு பண்றோம். இவங்க ரெண்டு பேரும் எங்களுக்கு வந்து பொருளாதாரத்தை அள்ளி கொடுக்க மாட்டாங்களா?
சத்தியமாக அள்ளி கொடுக்க மாட்டாங்க.
அந்த நிலைப்பாடு அந்த ஜாதகத்தில் இருந்தால் ஒழிய, நீங்க மகாலட்சுமி வழிபட்டாலும் குபேரனை வழிபட்டாலும் பெருமாளை வழிபட்டாலும் எனக்கு கடவுளே பழக்கம் ஐயா, என் வீட்டுக்கும் பக்கத்தூர்ல தான் கடவுள் வந்து உட்கார்ந்துருக்கிறான்னு சொல்லி மண்டிட்டு தருகி உருகினாலும் இங்க விதி பயன் இறக்கும் போது பிறக்கும் பொழுது எழுதப்பட்ட ரூல் அங்க அமரப்பெற்றிருந்தா அப்படிதான். மைனஸ் வந்துட்டா இந்த புதன் திசை 17 ஆண்டுகள் தோல்வி காண வேண்டும் என்று எழுதப்பட்டிருந்தால் எத்தனை பரிகாரங்கள், எத்தனை பூஜைகள், எத்தனை புனஸ்காரங்கள் செய்தாலும் எழுதப்பட்ட விதி அவர் அடிக்கிற இடத்தில் அடித்தால் அம்மியும் நகரம் என்று சொல்வார்களே, வீழ்ச்சி வீழ்ச்சி வீழ்ச்சி. ஓயாசிஸ் நோக்கி ஓயா பயணமாக இருந்து வந்த அந்த பாலைவனம் தான் இவர்களுக்கு காட்சி அளிக்குமே தவிர சோலைவனம் என்றைக்குமே காட்சி அளிக்காதுமா. இந்த பரிகாரம், இந்த பூஜை புனஸ்காரங்கள்லாம் எந்தெந்த லக்னத்திற்கு பண்ண வேண்டும், எந்தெந்த அமைப்பு இருக்கு.
தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க
இப்ப பாத்தீங்களா, புதன் திசையில புதன் புத்தி, கேது முடிஞ்சது, சுக்கிரனுடைய ஆதிபத்தியம் வந்தா இவர் ஜெயிப்பார். அப்ப அந்த மாதிரி அமைப்பு உள்ளவர்களுக்கு சொல்யூஷன். அப்ப யாருடைய மகள்? சுக்கிரனாவே மகாலட்சுமி தான்மா. அப்ப அஷ்டலட்சுமியினுடைய வழிபாடு, குபேரனுடைய வழிபாடு அழகாக சொன்னீர்களே. இந்த நிலைப்பாடும் அந்த பரிகார அமைப்பும் அந்த ஜாதகத்தில் எழுதப்பட்டிருந்தால் மட்டுமே பரிகாரம் என்பது ஜெயிக்கும், இல்லைன்னா தோல்விதான் காணும்.
சார். எனக்கு ரொம்ப நாளா இந்த சந்தேகம் சார். நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒண்ணுதான் இல்லைங்களா? ஆனா அதுல பாத்தீங்கன்னாக்கா ஆண் மூலம் மட்டும் அரசாலுமா, பெண் மூலம் வந்து நிர்மூலம்னு சொல்றாங்களே, இது உண்மைதானா சார்?
சத்தியமா பொய்மா அது? நான் என்னுடைய அனுபவமா ஜோதிடத்துறையில 38 ஆண்டுகளுக்கு மேல் என்னுடைய ஜோதிடத்துறையில் அனுபவம். நான் படித்து ஜோதிடன் ஆகவில்லை. புத்தகத்தை எல்லாம் படித்து ஆரம்ப காலகட்டத்தில் ஏட்டுச் சுரக்காய் என்பது சமையலுக்காகாது, சர்க்கரை என்றால் இனித்து விடுமா? அனுபவம் தேவை. ஏட்டுப்பாடம் என்பது ஒரு மனிதனுக்கு 25%, அனுபவ பாடம் என்பது ஒரு மனிதனுக்கு 75%. ஏட்டு பாடமும் அனுபவ பாடமும் ஒரு சேரும்போது 100% மெருகேற்றப்படுகிறது இல்லையம்மா? அந்த அடிப்படையில ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் அப்படின்னு சொல்றதெல்லாம் இல்லாத ஊர்களுக்கு வழி சொல்லுவதை போல நிறைய ஜாதகத்தை பார்க்கிறேன். இந்த மூல நட்சத்திரம் ஒரு பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மாமனாருக்கு ஆகாது. தனுசு ராசியில மூல நட்சத்திரம் 4 பாதம் இருக்கிறது. ஆயில்ய நட்சத்திரம் மாமியாருக்கு ஆகாது. இது ஊரே இல்லை, ஆனா இல்லாத ஊருக்கு வழி சொல்லுவது போல எத்தனை மூல நட்சத்திரங்களுக்கு இந்த மாதிரி மைனஸ் ஏற்பட்டிருக்கு. இது எப்படின்னா, ஒரு மாமனாரு ஒரு இறக்கணும்னு இந்த பொண்ணு போற நேரத்தில் வச்சுக்கோங்களேன், இறக்கணும்னு விதி ஒண்ணு இருக்குன்னு வைங்களேன். மாமியாருக்கு மாங்கல்ய பலம் அங்க மைனஸா இருந்தாதான் மாமனார் தாலியா இருக்கும், மாமியார் தாலியா இருக்க முடியும். அந்த ஸ்தானத்துல மாங்கல்ய பலம் குறையும். பையனுக்கு, தன்னுடைய வீட்டுக்காரருக்கு, அந்த அப்பாவுடைய அந்த பையனுக்கு கர்மம் பண்ணணும்னு யோக்கியதை அந்த கட்டத்துல இருக்கும். அந்த பையனுடைய ஜாதகத்தில் தகப்பனுக்கு ஈமக்கடன்களை செய்ய வேண்டும் என்பது கர்ம வினையினுடைய ஸ்தானம் அங்கு இருக்கும். அதனுடைய கணவர், அதாவது மாமியார், அந்த பெண்ணுடைய மாமியாருக்கு மாங்கல்ய ஸ்தானம் அங்க மைனஸ்ல இருக்கும். அப்ப இந்த பெண்ணு உள்ள வர்ற நேரத்துக்கு அது இறக்கணும்னு விதியா இருக்கும்னு வச்சுக்கோமே. இது எப்படி சொல்றதுன்னா, காக்கா உட்கார பணம் பழம் எங்கன்னா உழுவுமா?
உழுவே உழுவா. அதாவது எவ்வளவு பெரிய ஒரு மைனஸ், காக்கா உக்கார பணம்பல உளுந்த கதை தான் அது. உழுக வேண்டிய நேரத்துல இது போய் உட்காந்துருக்கு, அவ்வளவுதான். அதனால இந்த மூதேவி வந்த நேரத்துல தான் என் வீட்டுக்காரரை அடிச்சிருச்சு, எங்க அப்பாவை அடிச்சிருச்சுன்னு சொல்றது, பெண்களை குறை சொல்றது அது அபார்த்தமான ஒரு பொய்யுமா. அது நடைமுறையில் நிறைய பெண்களுடைய ஜாதகத்தை ஆராய்ச்சி இப்ப லவ் பண்ணி எல்லாம் கல்யாணம் பண்றாங்கம்மா. இன்னைக்கும் சிறப்பா மூல நட்சத்திரம், அதுவும் ஒன்னாம் பாதத்துல இருக்கவங்களும் நல்ல வாழ்க்கையில சிறப்பா இருக்கிறது பார்த்திருக்கேன். அதே போன்ற ஒரு பெண் வந்து என்னை KARUR அலுவலகத்துல பார்க்கும்போது கடந்த ஒரு 7 ஆண்டுகளுக்கு முன்னால் பார்த்த உடனே, ஐயா உங்களிடத்துல ஒரு கேள்வி கேட்கணும். என்னய்யா அப்படின்னு. என்னம்மா சொல்லுமா அப்படின்னு. இந்த மாதிரியா மூல நட்சத்திரம் ஆகாதுன்னு சொல்றீங்கன்னா மூல நட்சத்திரம் முதல் பாதம்னா ரொம்ப பாதிக்கும்ல சொல்லுவீங்க. நான் சொல்லலம்மா, நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அதனாலதான் ஐயா நான் உங்ககிட்ட வந்திருக்கேன். நாங்க லவ் பண்ணி தான் ஐயா கல்யாணம் பண்ணோம். இன்னைக்கு 14 வருஷம் ஆகுது. நல்ல சிறப்பா என் மாமனார் மாமியார் இருக்கார், எனக்கு டபுள் மாமியார் அப்படின்னாங்க. என்னம்மான்னு கேட்டேன். ஒரே வீட்டுல தன்னுடைய அக்காவையும் தன்னுடைய கொழுந்தியாவையும் கல்யாணம் பண்ணி இன்னைக்கு சிறப்பா வாழ்றாரு. அப்படி இருந்தா மாமியாருடைய ஸ்தானம் இங்க மைனஸா தானே இருக்கும். இன்னொருத்தர் என்ன சொல்லுவாங்கன்னா, இதை கூட பாத்தீங்களா 2 தோஷம் வந்துருச்சு பாத்தீங்களா, அப்படிலாம் கிடையாதுங்கம்மா. இல்லாத ஊருக்கு வழி சொல்ல. சரி இந்த மூல நட்சத்திரம் சரி மாமியாருக்கு ஆகாது, மாமனாருக்கு ஆகாதும்மா, நானும் ஒத்துக்கிறேம்மா. ஆயில நட்சத்திரம் மாமியாருக்கு ஆகாது, அதையும் நான் ஏத்துக்கிறேன்னு வச்சுங்களேன். அப்படி பார்த்தா மேஷ ராசியில பரணி நட்சத்திரம் 4 பாதம் இருக்குல்ல, பரணி நட்சத்திரத்தை பிறந்தவர்கள்லாம் தரணி ஆளணும்னு ஒரு விதிப்பயன் இருக்கு இல்லையா?
ஆமா,
எப்படி தரணினா என்ன தெரியுங்களாம்மா? உலகால பிறந்தவன், நாடால பிறந்தவன் பெயர். அப்போ நிறைய பேர் பரணி நட்சத்திரத்தில் பிறந்து வீட்டையே ஆளாதவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. கடந்த ஒரு 3 தினங்களுக்கு முன்னால் KARUR அலுவலகத்தில் ஒரு பெண்மணி அவர்கள் தன்னுடைய மகனுடைய ஜாதகத்தை எடுத்து வந்தாங்க. மேசராசியாமா பரணி நட்சத்திரமா, என்னையா பரணி நட்சத்திரம்னு சொல்றாங்க. அந்த பெண்மணிக்கு ஜோதிடத்தை நல்ல புலமை உண்டு. பரணி நட்சத்திரம்னா தரணின்னா என்னையான்னு கேட்டார். உலகால பிறந்தவன் நாடால். அப்ப எத்தனை பரணி நட்சத்திரம் லட்சம் லட்சம் பேர் பிறக்கிறாங்க இல்லையா, அத்தனை நாடு தேவையாயி அத்தனை பேர் நாட்டை ஆண்டுகிட்டு இருக்காங்களா அப்படின்னு கேட்ட. அருமையான விளக்கம்மா. நான் இந்த வாரம் முடிஞ்சா வாய்ப்பு இருந்தா சொல்றேன்னு நீங்க அழகா தட்டி விட்டுட்டீங்கம்மா. அப்போ மேஷராசியில பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனைவரும் தரணி ஆண்டார்கள் என்றால் இந்த மூல நட்சத்திரம் மாமனாருக்கு ஆகாதும்மா, ஆயில நட்சத்திரம் மாமியாருக்கு ஆகாது, கேட்ட நட்சத்திரம் கொழுந்தனாருக்கு மூத்த மைத்துனருக்கு ஆகாது, விசாகம் கொழுந்தனாருக்கு ஆகாதுன்னு சொல்லி இல்லாத ஊர்களுக்கு வழி சொல்லி வழி சொல்லி ஏதோ எங்கேயோ ஒரு மூல நட்சத்திரத்தில், எங்கேயோ ஒரு ஆயில நட்சத்திரத்தில், எங்கேயோ ஒரு பரணி நட்சத்திரம் தரணி ஆண்டான் என்பதற்காக, எங்கேயோ ஒரு மூல நட்சத்திரத்துல மாமியார் இறந்ததுன்னு என்றதுக்காக, ஆயில நட்சத்திரம் மாமியார் மாமனார் இறந்தது என்பதற்காக எல்லாருடைய அமைப்பும் அவாய்ட் பண்றது. அதுவும் ஆண் மூலம் அரசாலுமா பெண் மூலம் நிர்மூலமா. எத்தனை ஆண் மூலங்கள் பிச்சை எடுக்கிறதெல்லாம் நிறைய பார்த்திருக்கிறேன். அப்படி எல்லாம் கிடையவே. அப்படி போட்டா அந்த மகர ராசியில பாத்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம் ஒரு 2 பாதம் இருக்குங்கம்மா, கும்பத்திலேயே இருக்கு. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவனெல்லாம் தவிட்டு பானையெல்லாம் தங்கமா, அன்றைய பழமொழிமா. சோத்து பானையில சோறே இல்லாதவன் வீட்டெல்லாம் நிறைய பேரை நான் பார்த்திருக்கிறேம்மா. இதெல்லாம் முன்னோர்கள் ஆரம்பத்துல இருந்து இந்த செவ்வாய் தோஷம், இந்த ராகு கேது தோஷம், 7ல ராகு இருக்கு, கேது லக்னத்துல இருக்கு, 2ல 4ல செவ்வாய் இருக்கு, 7 8 12ல செவ்வாய் இருந்தா அப்படிலாம் கிடையாதுங்கம்மா. செவ்வாய் தோஷம்ன்றது ஒண்ணு இருக்கா?
கிட்டத்தட்ட 15% தான் செவ்வாயே இருக்கு. அது எப்படி பார்க்கணும் நிலை நிறைய பேருக்கு தெரியறதுனால அரைவேக்காடுகள் அரைகுறையாக கற்றுக்கொண்டு 2ல இருந்தா செவ்வாய்ங்க, 4ல இருந்தா செவ்வாய், 7ல இருந்தா செவ்வாய், 8ல இருந்தா செவ்வாய், 12ல இருந்தால் செவ்வாய், அது இல்லாம ராகு கேது இருந்தா ராகு கேதுகள் இருக்கலாம். ராகு கேதுனுடைய பெயர்ச்சி நடைமுறையில் வருகிறதா, நடைமுறையில் தசாபுத்திகள் வருகிறதா? அது மாதிரி ஆரம்பத்துல இருந்து மக்களுடைய மனதுல வந்து நஞ்சை ஆரம்பத்திலே புகுத்திட்டாங்கம்மா.
95. கண்டிப்பா சார். ஜாதகம் அப்படிங்கறத ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்னு காட்டுற ஒரு கண்ணாடின்னு வச்சுக்குவோம் சார். இப்போ எங்க கிட்ட ஜாதகமே இல்லைன்னா நாங்க எங்க வாழ்க்கை எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்க முடியாதா?
நிச்சயமா தெரிஞ்சுக்கலாம். அவர்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறோன்னா, தன்னுடைய மகனோ அல்லது மகளோ அந்த ஜாதகத்தை வைத்து தகப்பனுடைய ஸ்தானம் என்பது 9வது இடம். அந்த ஸ்தானம் போல இப்போ கல்யாணமே ஆகலை, அவருக்கு ஒரு 25-30 வயசுல கல்யாணம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அவர்களுக்கு இந்த மாதிரி ஆங்கிள் குழந்தைகளுடைய ஜாதகத்தை வைத்து தகப்பனுடைய ஸ்தானம் ஒரு லக்னத்திற்கு 9ஆம் இடம் தான் தகப்பன் ஸ்தானம். ஒரு பெண்ணுக்கு ஜாதகம் இல்லை அப்படின்னா லக்னத்திற்கு 4ஆம் இடம் தாய் ஸ்தானம். சரி, இவங்களுக்கு கல்யாணமே நடக்கல, 50-60 வயசு வரலுமே சன்னியாசி வாழ்க்கையை வாழ்றாங்கன்னு வச்சுங்களேன். அவங்களுக்கு எப்படி பார்க்கறது அப்படின்னு கேட்டால் அவங்களுடைய ஜாதகத்தில் அவங்களுடைய தாய் தகப்பனுடைய ஸ்தான பலங்கள் இருந்தால் அதை வச்சு நம்ம பார்க்கலாம். அதையும் மீறி அவர்களுக்கு பார்க்க வேண்டும் என்றால் கைரேகையினுடைய அம்சம் இதை வைத்து சாராம்சம் என்ன. ஆரம்ப காலகட்டத்தில் நான் கைரேகைகளை ரொம்ப உள்ள டெப்த்தாக போய் பார்த்தேன், ஆராய்ச்சி பண்ணதில் அது 100க்கு 100 உண்மைதாம்மா. ஆனால் ஜோதிடத்தை போன்று ஃபிங்கர் டிப்பில் அதை அடிக்க முடியாதனால நான் அதை பார்க்கறத தவறிட்டேன். அந்த அடிப்படையில் வச்சும் அவருடைய யோக பலன்கள், திருமண பலன்கள் இருக்கா இல்லையா, வாழ்க்கையினுடைய தரங்கள் இருக்கா இல்லையா, அந்த ஸ்தானத்தையும் நம்ம பார்த்து என்னால் சொல்ல முடியுமா.
ஜாதகம் இல்லாதவங்களுக்கு வரம் போன்ற தகவல் சொன்னீங்க.
உன் வாழ்க்கை உன் கையில் சொல்றான் இல்லைங்களாம்மா. அந்த பாக்கியங்கிறது உன் வாழ்க்கை உன் கையில். நம்மளுடைய கிரக அமைப்புகள் நம்மளுக்கு தெரியாமலேயே நம்மளுடைய வாழ்க்கையினுடைய பரிபால ஒரு அமைப்பை வந்து பரம ரகசியமாக பூட்டப்பட்டிருக்கிறதா அந்த விதிப்பயன் தான் கைரேகையினுடைய அம்சம். இதை நம்ம சொன்னோம்னா வேறொரு ட்ராக்ல போற மாதிரி இருக்கும். இன்னொரு நிகழ்ச்சியில கட்டாயம் சொல்றேன்.
நிச்சயமா சார், அற்புதமான விளக்கம் கொடுத்தீங்க சார். எனக்கு ரொம்ப நாளா இந்த சந்தேகம். இப்ப பிரச்சனை இருக்குன்னா கோவிலுக்கு போங்க, இறைவனிடம் முறையிடுங்கள், பிரச்சனை தீரும்னு சொல்றாங்க. ஆனா அங்க பிரச்சனை தீருதான்னு பார்த்தா நிறைய பேருக்கு தீரறது இல்லை இல்லைங்களா?
நிச்சயம்.
இப்ப எங்களுக்கு சொல்யூஷன் வேணும்னா நாங்க வீட்டுல இருந்தாலே கிடைக்குமா, இல்ல கோவிலுக்கு போனாதான் கிடைக்குமா?
அதாவது கோயிலுக்கு போய் தான் ஒருத்தருக்கு கிடைக்கணும்னு விதிப்பயன் அந்த ஜாதகத்துல இருந்தா மட்டும்தான் அங்க கிடைக்கும். இல்லைன்னா எந்த கோயிலில் போய் மண்டிக்கிட்டு தருகி உருகினாலும் ஜெயிக்காது. ஒரே ஒரு உதாரணத்தை சொல்றேம்மா. இப்போ நம்ம வந்து முருகன் கோயில் சன்னிதானத்தை நம்ம எடுத்துக்குவோம். உச்சிக்கால பூஜைங்கிறது எத்தனை மணிக்கு? 12 மணிக்கு இல்லைங்களா? அப்போ உச்சி ஒரு கிருத்திகை அந்த நட்சத்திரம் முருகனுக்கு உகந்த நாள், அந்த மாதிரி சஷ்டி, இந்த மாதிரி காலகட்டத்தில் பப்ளிக் வந்து மக்கள் வந்து நிறைய பேர்கள் அந்த முருகன் கோயிலுக்கு போவாங்க. ஒரு உதாரணத்துக்கு உச்சிக்கால பூஜைக்கு 12 மணின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ 12 மணி உச்சி பூஜையில இந்த பக்கம் ஒரு 50 பேர், அந்த பக்கம் 50 பேர் இருக்கிறாங்க. அப்போ 50 50 100 பேர் ஆச்சு. 100 பேருடைய கண்கள் எத்தனை?
200.
200 கண்கள். அப்போ சிறையை வந்து மூடிட்டு அந்த குருக்கள் ஐயர்கள் வந்து பூஜை புனஸ்காரம்லாம் முடிச்சுட்டு அழகா திறக்கும் போது 12 மணி அளவுல அந்த கண்களை திறந்து முருகா முருகான்னு சொல்லி இந்த 200 கண்களுடைய ஒளி பிம்பங்கள் ஒரு கல்லுல போய் ஒரு சிலையில போய் அப்படியே டைரக்டா போய் படுமா. அப்போ காந்தம் எங்க இருக்கு, அப்போ இரும்பு எங்க இருக்கோ அந்த இடத்துல அப்படியே ரிப்பீட் ஆகும். அப்ப பார்த்தீங்கன்னா அந்த வைப்ரேஷன் போய் அந்த முருகனுடைய சிலையில 200 கண்களுடைய வைப்ரேஷன் படும் பொழுது அப்படியே ரிஃப்ளெக்ஷன் ஆகுது. இது யாருக்கு கிடைக்கும் யாருக்கு கிடைக்காதுன்னு ஒரு விதி வேணும் இல்லையா? எல்லாருக்குமே கிடைக்கவே கிடைக்காது அந்த பாக்கியங்கள். அது மைனஸும் அங்க இருக்கும், பிளஸ் இருக்கு. ஒரு செவ்வாய் திசை அவங்களுக்கு நடக்குது. செவ்வாய் அந்த ஜாதகத்துல நல்லோனா இருக்கிறான், நல்ல திசை புத்தி ஆதிபத்தியங்கள் இருக்கும் பொழுது முருகனுடைய கோயிலுக்கு, அதே மாதிரி கேதுனுடைய திசை. அப்போ கேதுக்கு ராகு கேதுகளுக்கு சொந்த வீடுகள் கிடையாது இல்லையா? அதனுடைய சாராம்சம் கேதுனுடைய அம்சம் வந்து செவ்வாய் தான், செவ்வாயினுடைய அம்சம் கேது தான். அப்ப அந்த கேது திசையோ அல்லது செவ்வாய் திசையோ நடக்கும் காலத்துல முருகனுடைய சன்னிதானத்துல போகும்போது அவங்களுக்கு மட்டும்தான் அந்த ரிஃப்ளெக்ஷன்ல அந்த வைப்ரேஷன் கிடைக்கும். இது பிளஸ்ஸா மைனஸான அந்த ஜாதகத்தினுடைய நிலையை பொறுத்து. அப்ப கோயிலுக்கு போயிட்டு வந்தையா, எனக்கு குழந்தை பாக்கியமே இல்லையா, முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம் சன்னிதானத்துக்கு, புத்திர சௌபாக்கியம் எனக்கு கிடைச்சது, எனக்கு வந்து வேலை வாய்ப்புல நிம்மதியே இல்லை, வேலை வாய்ப்பு கிடைச்சது, எல்லா உயர் திருமணம் நடக்கல என் குழந்தைக்கு, திருமணத்துக்கு உண்டான அமைப்பு அந்த செவ்வாய் பிளஸ்ல இருக்கும்போது, இதே செவ்வாய் பிளஸ்ல கே மைனஸ்ல இருக்கும்போது என்ன நடக்கும்? திருமண தடை இருக்கும். என்னதான் பூஜை புனஸ்காரங்கள் பண்ணினாலும் அந்த ஜாதகத்துக்கு பிரதிபலிக்காது, வேலை வாய்ப்பு கிட்டாது, திருமணம். அது இல்லாம வண்டி கோயிலுக்கு போயிட்டு வரும்போது ஒரு விபத்து நடக்கிறது, ஒரு டெத் ஆவறது, அசம்பாவிதங்கள் எத்தனையோ பேர் நல்லதும் நடக்குது, கெட்டதும் நடக்குது.
கண்டிப்பா சார், எல்லாமே வந்து
தீதும் நன்றும் பிறர் தர வராங்க மாதிரி அந்த விதி பயன் அங்க எழுதப்பட்டிருந்தா தான் முடியும்.
நிச்சயமா சார், அற்புதமான விளக்கம் கொடுத்தீங்க.
நிச்சயமா.
இன்னைக்கு ஜாதகம் குறித்தும் jothidam குறித்தும் நிறைய விளக்கங்கள் பகிர்ந்துட்டீங்க சார். மிக்க மகிழ்ச்சி.
நன்றி. அதுக்கு முன்னாடி நேயர்கிட்ட என்னை எப்ப சந்திக்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, எங்கிருந்து நேயர்களுக்கு ஒவ்வொரு வாரமும் Chennai யில் என்னுடைய ஆபீஸ் இருக்குங்க, நெற்குன்றத்தில் தான் என்னுடைய ஆபீஸ் இருக்குங்க.
நிச்சயமா சார்.
அங்கே சந்திக்க வேண்டும் என்றால் Chennai யில் செவ்வாய், புதன், வியாழன் 3 தினங்கள் சந்திக்கலாம். அது மட்டும் அல்லாமல் KARUR லையும் என்னுடைய அலுவலகம் இருக்கிறது. அங்க சந்திக்கணும்னா ஒவ்வொரு வாரம் வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் 4 தினங்களும் சந்திக்கலாம். இந்த நிகழ்ச்சியை பார்க்க தவறியவர்கள் கூட YouTube astro Barani Balraj YouTube இருக்குங்க, அந்த யூடியூபினுடைய அமைப்பும் பார்க்கலாம். அது மட்டுமல்லாமல் அது ஆஸ்ட்ரோ பரணி பால்ராஜ்ன்றது, அது இல்லாமல் வெப்சைட் பார்த்தீங்கன்னா adhavanraju.com இருக்கு. வெப்சைட்லேயே என்னுடைய டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த வாரம் இதே புதன்கிழமை காலை 7 மணிக்கு சந்திக்கிறோம். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
இவ்வளவு நேரம் நம்ம